செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்கு அளித்தேனே, நைந்தா எனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்றும் கூட நாம் பொருளாதாரம் சார்ந்த அதிமுக்கிய வினாக்களைத்தான் பார்க்க இருக்கிறோம். ஏன் நாம் பொருளாதார பொருளாதாரத்திற்கு இந்த முறை அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்றால், இருபது வினாக்கள் பொருளாதாரம் சார்ந்த வினாக்களாகத்தான் இருக்க போகிறது. எனவே படிக்கும் பொழுதே பொருளாதாரத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்க ஆரம்பியுங்கள். சரி வாருங்கள், இன்றைய வினாவிற்குள் சென்று விடலாம். முதல் வினா உங்கள் திரையிலே. கீழ்கண்ட கூற்றில் இந்திய திட்ட கமிஷனுக்கு எது சரியானவை? ஒன்று, இந்திய அரசியலமைப்புக்கு வரையறுக்கப்பட்டவை அல்ல. இரண்டு, உறுப்பினர்கள் மற்றும் உதவித் தலைவர் நிரந்தர ஊழியர்கள் அல்ல. மூன்று, உறுப்பினர்களுக்கு குறைந்த அளவு கல்வித்தரம் வேண்டியதில்லை. நான்கு, உதவி தலைவரை நியமிப்பது பிரதம மந்திரி. இவை அனைத்துமே சரியானவைதான். மீண்டும் ஒரு முறை பாருங்கள். இந்திய அரசியலமைப்புக்கு வரையறுக்கப்பட்டவை அல்ல, உறுப்பினர்கள் மற்றும் உதவி தலைவர் நிரந்தர ஊழியர்கள் அல்ல, உறுப்பினர்களுக்கு குறைந்த அளவு கல்வித்தரம் வேண்டியதில்லை, உதவி தலைவரை நியமிப்பது பிரதம மந்திரி. இவை அனைத்துமே இந்திய திட்ட கமிஷனுக்கு சரியானவைதான். ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு மூன்று நான்கு. அடுத்த வினா, பின்வருவனவற்றுள் எவை ஒரு நல்ல வரி வித அமைப்பின் இயல்புகளாக உள்ளது? ஒன்று, வரிகள் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் காரணியாக உள்ளது. இரண்டு, வரிகள் பொருளாதார நிலைப்புத்தன்மையை உறுதி செய்வதாக உள்ளது. இதற்கும் ஒன்று மற்றும் இரண்டு இரண்டுமே சரியான ஒன்றுதான். வரிகள் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் காரணியாக உள்ளது, வரிகள் பொருளாதார நிலைப்புத்தன்மை உறுதி செய்வதாக உள்ளது. இரண்டுமே சரியான ஒன்றுதான். அடுத்த வினா உங்கள் திரையிலே, தொழிற்சாலைகளின் நிதி தேவை என்பது குறுகிய கால அளவில் டேஸ் தேவையை நிறைவேற்றுதலை குறிப்பிடுவதாகும். தொழிற்சாலைகளின் நிதி தேவை என்பது குறுகிய கால அளவில் நடைமுறை மூலதனம் தேவையை நிறைவேற்றுதலை குறிப்பிடுவதாகும். Option A. அடுத்த வினா, எந்த தொழிற்கொள்கை தீர்மானத்தில் சமதர்ம மாதிரி சமுதாயத்தை ஏற்படுத்துதல் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? எந்த தொழிற்கொள்கை தீர்மானத்தில் சமதர்ம மாதிரி சமுதாயத்தை ஏற்படுத்துதல் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தொழிற்கொள்கை தீர்மானம். அடுத்த வினா, பணவீக்கத்தால் எதிர்மறையாக பாதிக்கக்கூடியவர்கள் யார்? பணவீக்கத்தால் எதிர்மறையாக பாதிக்கக்கூடியவர்கள் நிலையான வருவாய் ஈட்டுவோர். அடுத்த வினா உங்கள் திரையிலே, சமுதாய பாதுகாப்பு குறியீடு யாரால் உருவாக்கப்பட்டது? சமுதாய பாதுகாப்பு குறியீடு ஆசிய வளர்ச்சி வங்கியால் உருவாக்கப்பட்டது. Social protection index.
Social protection index, Asian Development Bank, ஆசிய வளர்ச்சி வங்கி. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றில் எது ஒன்று மூடிய பொருளாதாரம்? ஒன்று, பிற நாடுகளுடன் வாணிபம் மேற்கொள்ளாத பொருளாதாரம். இரண்டு, பன்னாட்டு வாணிபத்தின் எந்த தடையும் விதிப்பது இல்லை. மூன்று, கடல் வழி பாதை இல்லாதது. நான்கு, ஐக்கிய நாடுகளின் அமைப்பில் உறுப்பினர் இல்லாமல் இருப்பது. இதில் எது மூடிய பொருளாதாரம் என்றால் ஒன்று மட்டுமே சரியானது. அதாவது பிற நாடுகளுடன் வாணிபம் மேற்கொள்ளாத பொருளாதாரம் மூடிய பொருளாதாரம் எனப்படும். அடுத்த வினா, கீழே குறிப்பிடப்பட்டுள்ளவைகளில் வெளி ஆதாரங்களை இழுப்பதற்கான முக்கிய காரணங்கள். ஒன்று, தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள். இரண்டு, வளரும் நாடுகளில் பொருளாதார முன்னேற்றம். மூன்று, அறிவு சார்ந்த பொருளாதாரம். நான்கு, சாதக வாணிப சூழ்நிலை. இவற்றில் வெளி ஆதாரங்களை இழுப்பதற்கான முக்கிய காரணங்கள் தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள், வளரும் நாடுகளின் பொருளாதார முன்னேற்றம், அறிவு சார்ந்த பொருளாதாரம். எனவே ஒன்று, இரண்டு, மூன்று இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி. அடுத்த வினா, பின்வருவனவற்றுள் வங்கித்துறையினை மின்னணுப்படுத்துவதற்கான காரணமான காரணிகள் யாவை? மிக மிக முக்கியமான வினா. வங்கித்துறையினை மின்னணுப்படுத்துவதற்கான காரணமான காரணிகள் யாவை? ஒன்று, நுகர்வோரின் நடவடிக்கையில் மாறுதல். இரண்டு, நிதியில் உள்ளடக்கம் மற்றும் அரசின் முயற்சி. மூன்று, அதிக அளவில் ஸ்மார்ட் கைபேசி பயன்படுத்துதல். இதற்கு அனைத்துமே காரணிகள் தான். நுகர்வோரின் நடவடிக்கையில் மாறுதல், நிதியில் உள்ளடக்கம் மற்றும் அரசின் முயற்சி, அதிக அளவில் ஸ்மார்ட் கைபேசி பயன்படுத்துதல். எனவே இதற்கு விடை ஒன்று, இரண்டு, மூன்று, ஆப்ஷன் டி சரியான விடை. அடுத்த வினா, கீழ்கண்ட வாக்கியத்தை கவனி. இந்தியாவில் ஐம்பது சதவீத ஏழை மக்கள் கீழ்கண்ட மாநிலங்களில் வாழ்கிறார்கள். உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட். ஒன்று மட்டும். இதற்கு விடை ஒன்று மட்டும், ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களில் தான் இந்தியாவில் ஐம்பது சதவீத ஏழை மக்கள் வாழ்கின்றனர். அடுத்த வினா, மார்க்சிசிய அணுகுமுறை சிந்தனையாளர், பொருளியல் அணுகுமுறை சிந்தனையாளர், வரலாற்று அணுகுமுறை சிந்தனையாளர், நிறுவன அணுகுமுறை சிந்தனையாளர் என்று இடதுபுறத்திலும், வலதுபுறத்திலே Frederick Engels, Saifedean, James Bryce, Antonio Gramsci என்று வலதுபுறத்திலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் சரியாக பொருத்தினோமே ஆனால் மார்க்சிசிய அணுகுமுறை சிந்தனையாளர் ஆண்டோனியோ கிராம்ஸ்கி, பொருளியல் அணுகுமுறை சிந்தனையாளர் பிரெடரிக் எங்கல்ஸ், வரலாற்று அணுகுமுறை சிந்தனையாளர் சைஃபன், நிறுவன அணுகுமுறை சிந்தனையாளர் ஜேம்ஸ் பிரைஸ். எனவே இதற்கு விடை நான்கு, ஒன்று, இரண்டு, மூன்று என்பது சரியான விடை.
அடுத்த வினா, இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி விவசாயத்தில் ஈடுபட்டிருந்த இந்திய மக்களின் சதவீதம். இரண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி விவசாயத்தில் ஈடுபட்டிருந்த இந்திய மக்களின் சதவீதம் ஐம்பத்தி நான்கு புள்ளி ஆறு சதவீதம். அடுத்த வினா, நிதி ஆயோக் அமைப்பு உருவான ஆண்டு. நிதி ஆயோக் அமைப்பு உருவான ஆண்டு இரண்டாயிரத்தி பதினைந்து. அடுத்த வினா உங்கள் திரையிலே, மூலதன ஆக்கத்திற்கு ஆதாரமாக விளங்குவது. மூலதன ஆக்கத்திற்கு ஆதாரமாக விளங்குவது சேமிப்பு. அடுத்த வினா, கலப்பு பொருளாதாரம் என்றால் என்ன? கலப்பு பொருளாதாரம் என்பது தனியார் துறையும் பொதுத்துறையும் இணைந்ததுதான். எனவே தனியார் துறை மற்றும் பொதுத்துறை இணைந்ததுதான் கலப்பு பொருளாதாரம். தனியார் துறை மற்றும் பொதுத்துறை. அடுத்த வினா, புதிய கல்வி புதிய கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்தியவர் யார்? புதிய கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்தியவர் ராஜீவ் காந்தி அவர்கள். புதிய கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்தியவர் ராஜீவ் காந்தி. அடுத்த வினா, முதலாவது இந்திய தொழில்நுட்ப கழகம் துவங்கப்பட்ட இடம். மிக மிக முக்கியமான வினா. முதலாவது இந்திய தொழில்நுட்ப கழகம் துவக்கப்பட்ட இடம் கோரக்பூர். அடுத்த வினா, எந்த துறை நமது தேசிய வருவாயில் பெரும் பகுதியை அளிக்கின்றது? சேவை துறை. எந்த துறை நமது தேசிய வருவாயில் பெரும் பகுதியை அளிக்கிறது? சேவை துறை. அடுத்த வினா, இந்திய உணவு கழகம் எப்பொழுது உருவாக்கப்பட்டது? ஜனவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. இன்றைய தொகுப்பினுடைய இறுதி வினா, இந்தியாவின் ஏழ்மைக்கான மிக முக்கிய காரணம் யாது? மக்கள் தொகை அழுத்தம். Option B. இந்த இருபது வினாக்கள் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெற்றுச் செல்கிறேன். மற்றும் ஒரு அற்புதமான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் அரசு போட்டித் தேர்வு பயிற்சியாளர் சீனிவாசன். நன்றி, வணக்கம்.